வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். நேற்று நம்முடைய உள்துறை அமைச்சர் சொன்ன முழு பொய்யையும் அரைகுறை உண்மைகளையும் பற்றி நான் சொன்னேன். இன்னைக்கு நம்முடைய பிரதம மந்திரி பேசுகிற பேச்சில், நாடாளுமன்றத்தில் அவர் பேசின பேச்சில் இருந்த முழு பொய்யும் அரைகுறை உண்மைகளும் என்ன அப்படிங்கிறது பேச வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஏற்கனவே வந்தே மாதரத்தை பற்றின விவாதத்தில் வந்து பல விஷயங்கள் இந்த சமூக ஊடகங்களில் வந்து பேசப்பட்டிருக்கின்றன. நானும் பேசியிருக்கேன். ஆனால் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது என்ன, இன்னைக்கு இந்த வந்தே மாதரத்தை வந்து பார்லிமெண்ட்டில் வந்து இவ்வளவு பெரிய விவாதம் நடத்தியிருக்காங்க. எத்தகைய நேரத்தில் நம்முடைய நாட்டில் வேலையில்லா திண்டாட்டம் மிக அதிகரிச்சுக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது இந்திய அரசுடைய programme, ministry of programme implementation and statistics இருக்கிறதே அவங்க சொல்கிற புள்ளி விவரம், வேற யாரும் வந்து சொல்லலை. அந்த அரசுடைய ஒரு அங்கமே சொல்லுது வேலையில்லா திண்டாட்டம் அதிகரிச்சுக்கிட்டு இருக்குன்னு. டெல்லியில் காற்றுல விஷம் பரவி இருக்கு. ஜனங்கள் வெளியில் வர்றதுக்கு வந்து கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை இருக்குது. டெல்லி வந்து யூனியன் டெரிட்டரி, அது பிஜேபியுடைய அரசாங்கம். இன்னைக்கு பிஜேபி தான் அந்த மாநிலம், அந்த யூனியன் டெரிட்டரி வந்து ஆண்டுகிட்டு இருக்காங்க. அதை பற்றின பேச்சு இன்னைக்கு பேச வேண்டிய நிலைமை, பேசலை. அடுத்தது விமானத்துறையில் இண்டிகோ பண்ணி வச்ச குழப்பம், அதை பற்றி இப்போத்தான் 5 நாள் ஏகப்பட்ட லட்சக்கணக்கான பயணிகள் மிக மிக தீவிரமான சிரமத்திற்கு ஆளானதுக்கு அப்புறம் இன்றைக்கி தான், நேற்று தான் அதை பற்றி பார்லிமெண்ட்டில் வந்து மினிஸ்டர் வந்து சொல்கிறார், நாங்கள் எப்பயோ சொல்லிட்டோம், நீங்கள் எத்தனாம் தேதிக்குள்ளே எல்லாம் ரெடி ஆகும்னு சொல்லி அப்படின்னு. அதை பற்றி பின்னாடி பேசலாம். நேற்று தான் சொல்கிறார். முக்கியமானது என்னென்னா, 5 நாள் இந்த நாட்டில் பயணிகள் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. இந்த இதனுடைய இதில் வந்து ஒருத்தர் எழுதினாரு, அவங்கள வசதியான ஆளுங்க தானுங்க, அவங்க கஷ்டப்படுறதை பற்றி எதுக்கு நீங்கள் எவ்வளோ கவலைப்படுறீங்கன்னாரு. ஒரு காலத்தில் வசதியானவங்க போய்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி middle class, lower middle class எல்லாம் ஃப்ளைட்டில் போகிற அளவுக்கு இருக்குது. அவங்க எல்லாரும் தான் கஷ்டப்பட்டாங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். மணிப்பூரில் வன்முறை தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ இதெல்லாம் நேஷனல் இஷ்யூஸ் இல்லையா? உடனடியாக பேச வேண்டிய ஒரு பேச்சு இல்லையா? இதையெல்லாம் பற்றி பேசாமல் மணிப்பூரில் வந்து என்ன நடந்துச்சு நம்ம எல்லாருக்கும் தெரியும். மணிப்பூர் பிரச்சனையை வந்து பேசுங்க பேசுங்கன்னு பார்லிமெண்ட்டில் கேட்டால் இவங்க பார்லிமெண்ட் அதுக்கு விவாதத்துக்கு டைம் கொடுக்கவே இல்லை. பிரைம் மினிஸ்டர் வரவே இல்லை. கடைசியில் பிரைம் மினிஸ்டர் மேலே நம்பிக்கையில்லா தீர்மானம்னு கொண்டு வந்தேன். நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தால் பிரைம் மினிஸ்டர் பார்லிமெண்ட்டுக்கு வந்து தான் தீரணும். அப்படி அவரை கட்டாயப்படுத்தி பார்லிமெண்ட்டுக்கு கூட்டு வந்தாங்க. மற்றபடி இந்த நாடாளுமன்றத்து மேலே இந்த பிரதம மந்திரிக்கு எந்த விதமான மதிப்பு மரியாதையும் கிடையாது. வருவார், கொஞ்ச நேரம் இருப்பார், அதுக்கப்புறம் போயிடுவார், வெளிநாட்டுக்கெல்லாம் போயிடுவார். இப்போ ராகுல் காந்தி வந்து ஜெர்மனி போகிறாரு, அதை பற்றி எல்லாம் எழுதுறாங்க, நாடாளுமன்றம் இருக்கும்பொழுது இந்த மாதிரி ஜெர்மனிக்கு போகிறாருன்னு. இப்போ அதே நேரத்தில் ஒரு தரம் போயிட்டு வந்துட்டார் பிரதமர், இன்னொரு தரம் போக போகிறார். இதை பற்றி யாரும் எழுதலை.
அதிகமான பொது பொறுப்பு அப்படிங்கிறது வந்து ரெண்டு பேருக்குமே இருக்குது. அப்போ ராகுல் காந்தி போகிறத பற்றி கேள்வி கேளுங்க, சந்தோஷம். ஏன் பிரதம மந்திரி போகிறத பற்றி கேள்வி கேட்கல? அங்கே தான் நம்முடைய ஜனநாயகம் வந்து வலுவிழந்து போய்கிட்டு இருக்கு. சரி, இந்த மாதிரியான சூழ்நிலையில், இந்த நாட்டில் இத்தனை பிரச்சனைகள் இருக்கிற சூழ்நிலையில் பிரதம மந்திரி வந்து வந்தே மாதரத்தை பற்றி ரெண்டு விஷயம் சொன்னார். ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியமாக கவனிச்சுக்கணும். ஒன்று வந்து என்ன சொன்னார், இது வந்து பார்ட்டிஷன் ஆஃப் பெங்கால், அவங்க வந்து மத வேறுபாடுகள் வந்து அதிகரிக்கிறதுக்காக, இன்டென்சிஃபை பண்ணுறதுக்காக லார்ட் கர்சன் வந்து பார்ட்டிஷன் ஆஃப் பெங்கால் பண்ணார், அதுக்கு எதிராகவும் எழுதப்பட்ட பாடல் அப்படின்னு சொல்லி சொன்னார். அடுத்து வந்து ரெண்டாவது சொன்னது வந்து என்ன, ஜவஹர்லால் நேரு அவர் வந்து காங்கிரஸ் கமிட்டி பிரசிடெண்ட்டாக இருந்தவர், ஃபோர்ஸ் பண்ணி இந்த பாடல் வந்து மியூட்டிலேட் பண்ணிட்டாங்க. இந்த பாடல் வந்து 6 ஸ்டான்ஸாக என்னவோ உண்டு, 2 ஸ்டான்ஸாக வந்துட்டு மட்டும்தான் பாடப்படுது. மியூட்டிலேட் பண்ணிட்டாங்க, ஜவஹர்லால் நேரு தான் இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னார். இப்போது முதல்ல சொன்னார்ல இந்த பார்ட்டிஷன் ஆஃப் பெங்காலுக்கு எதிரான, இது முழு பொய். ஏன்னா பார்ட்டிஷன் ஆஃப் பெங்கால்ங்கிறது வந்து 1905 1905 பார்ட்டிஷன் ஆஃப் பெங்கால் அப்படிங்கிறது வந்து நடந்தது. சரி, இப்போ 1905 வந்து பார்ட்டிஷன் ஆஃப் பெங்கால் நடந்திருக்குன்னா இந்த பாடல் முதல்ல பாடப்பட்டது எப்போ? அதுக்கு முந்தின நூற்றாண்டில். இந்த பாடலை வந்து இவர் எழுதினது வந்து 1875 பங்கதர்ஷன் அப்படிங்கிற ஒரு பத்திரிகையில் பங்கிம் சந்திர சட்டோபாத்தியாயா என்ற மாபெரும் எழுத்தாளர் இந்த பாட்டை வந்து எழுதினார். இது எப்போ நடந்தது? 1875. சரி, இந்த பாட்டை முதல்ல பிரபலப்படுத்தினது Congress committee, All India Congress committee session மீட்டிங்கில் ரவீந்திரநாத் தாகூர் வந்து இந்த பாடலை வந்து முதல்ல வந்து பிரபலப்படுத்தினார். அது எந்த வருஷம்? 1896. 9 வருஷம் பார்ட்டிஷன் நடக்கிறதுக்கு, பெங்கால் பார்ட்டிஷன் நடக்கிறதுக்கு 9 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பாடல் ஆல் இண்டியா காங்கிரஸ் கமிட்டி செஷனில் பாடப்பெற்றது. அதுக்கப்புறம் மறுபடியும் 2003ன்னு நினைக்கிறேன், இந்த செஷன் வந்து கல்கத்தாவில் நடந்தது. அடுத்து 2003ன்னு நினைக்கிறேன், இவருடைய நீஸு, சகோதரியுடைய பெண்ணோ அல்லது சகோதரருடைய பெண்ணோ, அவங்க வந்து இந்த பாடலை பெனாரஸில் நடந்த ஆல் இண்டியா காங்கிரஸ் கமிட்டி மீட்டிங்கில் வந்து பாடினாங்க. ஆக இந்த பாடல் இயற்றப்பட்டதும் சரி, பிரபலமானதும் சரி பெங்கால் பார்ட்டிஷனுக்கு முன்னாடி. ஆக இதை எதிர்த்தும் இந்த பாடல் எழுதப்பட்டதுன்னு சொல்றது முழு பொய். நம்ம பாஷையில் சொல்றா ஜமுக்காலத்தில் வடிகட்டின பொய். சரி, அடுத்து பாதி உண்மைகள் என்ன?
இந்த பாடலை வந்து காங்கிரஸ் தான் இதை வந்து மியூட்டிலேட் பண்ணாங்க. அதுக்கு காரணம் நேரு தான். அந்நேரம் வந்து காங்கிரஸ் கமிட்டி பிரசிடெண்ட்டாக இருந்தவர் ஃபோர்ஸ் பண்ணார். ஜவஹர்லால் நேரு தான் இவரை சுபாஷ் சந்திர போஸ், ரவீந்திரநாத் தாகூர் இவங்களெல்லாம் ஃபோர்ஸ் பண்ணி இந்த பாடல் வந்து மியூட்டிலேட் பண்ணிட்டாரு அப்படிங்கிறது வந்து ரெண்டாவது குற்றச்சாட்டு. இது வந்து என்னது, அரைகுறை உண்மை. ஏன்னா இந்த பாடல் வந்து 1937 ஆல் இண்டியா காங்கிரஸ் கமிட்டியுடைய ஒர்க்கிங் கமிட்டி, CWCன்னு சொல்லுவாங்கள்ல, காங்கிரஸ் ஒர்க்கிங் கமிட்டி, அதில் வந்து ஒரு ரெசல்யூஷன் வந்து பாஸ் பண்ணாங்க. அந்நேரம் வந்து நேரு வந்து அந்த ஆல் இண்டியா காங்கிரஸ் கமிட்டி பிரசிடெண்ட்டாக இருந்தார். ஆனால் அவர் வந்து எந்த விதமான ஃபோர்ஸும் பண்ணாரா? யாரெல்லாம் இந்த ரெசல்யூஷன் பண்ணும்போது கலந்துக்கிட்டாங்கன்னு சொல்லி பாருங்க. வல்லபாய் பட்டேல், பின்னாடி பிரசிடெண்ட்டாக இருந்த ராஜேந்திர பிரசாத், மாபெரும் காங்கிரஸ் தலைவராக இருந்த மௌலானா அபுல் கலாம் ஆசாத், புலாபாய் தேசாய், ஜமன்லால் பஜாஜ், ஆச்சாரிய கிருபலானி, அவர் வந்து ஜெனரல் செக்ரட்டரியாக இருந்தார் அந்நேரம். பட்டாபி சீதாராமையா, இவர் தான் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸை எதிர்த்து காங்கிரஸ் தலைமை பதவிக்கு போட்டி போட்டவர். இவர் மகாத்மா காந்தி முழுக்க முழுக்க இவருக்கு ஆதரவு கொடுத்தும் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் வந்து அதில் வெற்றி பெற்றார். அவர் தான் ஆல் இண்டியா காங்கிரஸ் கமிட்டி பிரசிடென்ட் ஆனார். பட்டாபி சீதாராமையா, அப்புறம் ராஜாஜி, ஆச்சாரிய நரேந்திர தேவ் பெரிய சோசியலிஸ்ட் லீடர், அப்புறம் ஜெயபிரகாஷ் நாராயண், பின்னால் பிரதம மந்திரியாக ஆகக்கூடிய ஒரு மாபெரும் மனிதர் என்று பிரதம மந்திரியாக இருந்த ஜவஹர்லால் நேருவால் பாராட்டு பெற்ற ஜெயபிரகாஷ் நாராயண், அப்புறம் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், இவங்க அத்தனை பேர் இருந்தாங்க. இவங்க அத்தனை பேர் இருந்ததில் இந்த பாடலை பற்றி முஸ்லீம்ஸுக்கு வந்து அந்த பாடலில் வந்து பின்னாடி வர்ற ஸ்டான்ஸால் வந்து லக்ஷ்மி பார்வதினெல்லாம் இந்தியாவை வந்து டிஸ்கிரைப் பண்ணியிருந்தார் பங்கிம் சந்திர சட்டோபாத்தியாயர். இதை அவங்க கேட்டாங்க, இது வந்து ஒரு மதத்தை சார்ந்ததாக பாடல் போயிருதுன்னு அவங்க அப்ஜெக்ட் பண்ணாங்க. அப்போது இது வந்து ரொம்ப தெளிவாக வந்து காங்கிரஸ் ஒர்க்கிங் கமிட்டியில் வந்து டிஸ்கஸ் பண்ணாங்க. டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அந்நேரம் எடுத்த தீர்மானம் என்னென்னா யுனானிமஸ் ரெசல்யூஷன். நான் சொன்னேன்ல யார் யாரெல்லாம் இருந்தாங்க அத்தனை பேர் சேர்ந்து ஏகமனதாக எழுதப்பட்ட தீர்மானம் என்ன அப்படின்னா, வந்தே மாதரம் என்ற பாடல் நம்முடைய நாட்டின் தேசபக்திக்கு அடையாளமாக இருக்கின்றது, மக்களை நியாயமான முறையில் உணர்ச்சி வசப்பட வைக்கிறது. இந்த பாடலில் சில பகுதிகள் சில பேருக்கு வந்து பிடிக்காமல் இருக்கின்றன என்று கூறப்படுகிறது. அந்த பகுதிகளை என்றுமே டாகூரில் ஆரம்பித்து இங்கு பாடுவதற்காக முயற்சி செய்தவர்கள் பாடியதில்லை. அந்த ரெண்டு ஸ்டான்ஸாவை தான் பாடியிருக்கோம். அந்த முதல் ரெண்டு ஸ்டான்ஸாக வந்து எந்த விதமான மத சார்பற்றதாகவும் இருக்கிறது. அது இந்தியாவை குறிக்கின்றது. இந்த வந்தே மாதரம் வந்து இந்தியா பூரா வந்து ரொம்ப பிரபலமான ஒரு வரிகளாயிருச்சு. இப்போ பாரதியார் வந்து நம்முடைய நாட்டை பற்றி பாடும்போது பாடினாரு, எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்தது மின்னாடே, அதன் முந்தையர் 1000 ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்தது மின்னாடே, அவர் சிந்தையில் 1000 எண்ணங்கள் மலர்ந்து சிறந்தது மின்னாடே, இதை வந்தனை கூறி மனதில் இருத்தி என் வாயுர வாழ்த்தேனோ, இதை வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்று வணங்கேனோ அப்படின்னு பாரதியார் பாடினார். இங்கே காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் வந்தே மாதரம் என்ற சொல் இந்திய மக்களை ஒன்றுபடுத்தியது, அவருடைய தேசபக்தியை கூர்மைப்படுத்தியது. இதனால அந்த காங்கிரஸ் ஒர்க்கிங் கமிட்டி சொன்னாங்க, இந்த பாடலை கைவிடக்கூடாது, கைவிட முடியாது. அந்த ஃபர்ஸ்ட் 2 ஸ்டான்ஸால் வந்து எந்த விதமான மதச்சார்பும் கிடையாது, அதை நாங்கள் அடாப்ட் பண்ணிக்கிறோம். சரி, இப்படி அடாப்ட் பண்ணிக்கிற ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தது யாரு? இப்போ நேரு வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டாரு, நேரு வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டாருன்னு சொல்றாருல, இது இந்த தீர்மானத்தை கொண்டு வந்தது யாரு? டாக்டர் ராஜேந்திர பிரசாத், பின்னால் வந்து இந்தியாவுடைய பிரசிடென்ட் ஆனவர். சரி, இதை அவர் முன்மொழிந்தார். இதை வழிமொழிந்தது யாரு? சர்தார் வல்லபாய் பட்டேல். இதுதான் வரலாறு. இது எப்படி திரிச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம். அப்புறம் இன்னொன்று நான் ஏற்கனவே கேட்டேன், இந்த நாட்டில் வேலையில்லா திண்டாட்டம் பெருகி இருக்கு. இந்த நாட்டில் வந்து கோ இண்டிகோன்னு சொல்லிட்டு ஒரு விமான நிலையம், விமான நிறுவனம் வந்து they have taken people to task, they have taken them to ransom. மக்களை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை, நாங்கள் விருப்பம் போல் வந்து ஷெட்யூல் கேட்டுக்கிட்டே இருப்போம், ஷெட்யூலை மீட் பண்ண முடியல கேன்சல் பண்ணிடுவோம், நீ என்ன பண்ணுவ அப்படின்னு அரசாங்கத்தை பார்த்து கேள்வி கேட்ட மாதிரி அரசாங்கம் அதுக்கு பணிஞ்சு போய் இன்னொரு 3 மாதம் உனக்கு டைம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த 3 மாதம் டைம் கொடுத்தனா எல்லாமே சரியாகுமா? நிச்சயமாக சரியாகாது. இன்னைக்கு நான் சொல்கிறேன், நிச்சயமாக சரியாகாது. இன்னும் 6 மாதமாவது இந்த பிரச்சனை, 6 மாதம்ங்கிறது மினிமம் பீரியட் இந்த பிரச்சனை இருக்கும். இதெல்லாம் வந்து சால்வ் பண்ணுறதுக்கு வந்து டைம் இல்லை. மணிப்பூர் எரிஞ்சிக்கிட்டு இருக்கு, நான் ஏற்கனவே சொன்னேன். டெல்லியில் வந்து காற்றுல வந்து விஷப்போகை இருக்குது. இதையெல்லாம் பற்றி கவலைப்படாமல் இன்னைக்கு ஏன் என்னைக்கோ தீர்மானித்த ரிசால்வ்டு தீர்மானித்து அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட இந்த வந்தே மாதரம் பாடலை பற்றி எதுக்காக முழு பொய்யும் அரைகுறை உண்மைகளும் சொல்லி பார்லிமெண்ட் டயத்தை வேஸ்ட் பண்ணுறீங்க? இது இன்னைக்கு பார்லிமெண்ட்டில் பேசக்கூடிய அளவுக்கு இதில் என்ன திடீர்னு சொல்லி ஒரு பெரிய பிரச்சனை வந்தது? அப்போது இதுக்கு என்ன காரணமாக இருக்க முடியும்? ரெண்டில் ஒரு காரணமாக இருக்க முடியும். இந்த வேலையில்லா திண்டாட்டத்தை பற்றி பார்லிமெண்ட்டில் கேட்டக்கூடாது, இந்த அரசுடைய ஃபெயிலியரை பற்றி கேட்டுறக்கூடாது. அப்போ வந்தே மாதரத்தை பற்றி ஒரு பிரச்சனையை கிளப்பி காங்கிரஸ்காரன் மேலே எல்லா பழியும் போட்டோம்னா ராகுல் காந்தி, கார்கே எல்லாரும் துடிப்பாங்க, ஐயோ காங்கிரஸ் மேலே வருது. அவருக்கு ஆல் இண்டியா காங்கிரஸ் கமிட்டி தலைவர் சொல்லியிருக்காருல்ல, நாங்கள்லாம் இதுக்காக வேண்டி பாடுபட்டோம், இந்த நாட்டுடைய விடுதலைக்காக வேண்டி நாங்கள் வந்து ஜெயிலுக்கு போய்கிட்டு இருந்தோம். அந்நேரம் வந்து வெள்ளைக்காரங்களோட கூடி கொலவிக்கிட்டு இருந்தவங்களுடைய சக்சஸஸான நீங்கள், அவர்களுடைய வழித்தோன்றல்கள் நீங்கள், உங்களுக்கு தேசபக்தியை பற்றி பேசுறதுக்கு என்ன அருகதை இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டார். இவங்க வந்து பிரியங்கா காந்தி வந்து கேட்டாங்க, நேரு எதுக்கு எடுத்தாலும் குறை சொல்றீங்களே, நீங்கள் இன்னைக்கு 12 வருஷம் இதில் இருக்கீங்க, பிரைம் மினிஸ்டர் இருக்கீங்க. 12 வருஷம் இந்த நாட்டுடைய விடுதலைக்காக நேரு வந்து ஜெயிலில் இருந்திருக்காரு. அப்புறம் 17 வருஷம் பிரைம் மினிஸ்டர் இருந்திருக்காரு. உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது இதெல்லாம் பற்றி பேசுறதுக்கு? எதுக்காக இதெல்லாம் பற்றி பேசுறீங்க? இப்போ பெங்காலில் எலெக்ஷன் வருது, அதுக்காக வந்தே மாரத்தை கிளப்பி விட்றீங்களா புதுசாக? அல்லது இப்போ இதில் வந்து நாட்டில் உள்ள பிரச்சனைகளை பற்றி எதிர்கட்சிகள் பேசாமல் இருந்தனுங்கிறதுக்காக கிளப்பி விட்றீங்களா? இந்த ரெண்டு தான் காரணம். அப்போது இந்த பார்லிமெண்ட்டை வந்து எவ்வளோ சர்வசாதாரணமாக வந்து தவறான வழிகளுக்கு கையாளுறாங்க இந்த ஆளுங்கட்சி. இது நேர்மையா? ஒரு நாட்டுடைய பிரதம மந்திரி இது மாதிரி முழு பொய்யும் அரைகுறை உண்மையும் சொல்லிட்டு இருக்கலாமா? இது உங்களுடைய பழக்கமாகவே ஆயிடுச்சு. இது எல்லாத்தையும் பற்றி நம்ம சிந்திக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. இந்த நாட்டில் இந்த நம்முடைய பார்லிமெண்ட்டில் விவாதிக்க வேண்டிய மிக மிக முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் பற்றி தொடவே மாட்டாங்க, விவாதிக்கவே மாட்டாங்க, விவாதிக்கிறதுக்கு சந்தர்ப்பம் கொடுக்க மாட்டாங்க, டைக்ரஸ் பண்ணுவாங்க, மடைமாற்றம் செய்வாங்க. இந்த மாதிரி வந்தே மாரத்தை பற்றி ஒரு பிரச்சனை கிளப்புவாங்க. புதுசு புதுசாக இந்த மாதிரி நிறைய பிரச்சனை கிளப்ப முடியும். எதுவுமே இல்லைன்னா சரி நேருவால் தான் நாடே நாசமாக போச்சு அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. இது எல்லாவற்றுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இந்த நாடகம் வெகு நாட்களுக்கு தொடர அனுமதிக்கக்கூடாது. இதுக்கு ஒரு வழிதான் இருக்கிறது, ஒரே வழிதான் இருக்கிறது. எதிர்கட்சிகளுடைய கூக்குரல் இப்போ இத்தகைய நாடகங்களை தடுத்து நிறுத்தாது. மக்களின் விழிப்புணர்வை நாம் அதிகப்படுத்த வேண்டும். ஆளுங்கட்சி பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு மக்கள் வாக்களித்திருக்கின்றார்கள், இந்த நாட்டை ஆள்வதற்கென்று நியமித்திருக்கின்றார்கள். இந்த நாட்டை சரியான முறையில் ஆள வேண்டும் என்ற கட்டாயத்தை அவர்களுக்கு புகட்ட வேண்டும். அதற்கு ஒரே வழி, நேற்று நான் ஏற்கனவே சொன்னது போல், சட்டப்பூர்வமாக அகிம்சை வழியில் மக்கள் கிளர்ந்து எழ வேண்டும். நமக்கு எத்தகைய கேடுகள் விளைவிக்கப்படுகின்றன, நாடாளுமன்றத்தின் அருமையான நேரம் எப்படி சிதைக்கப்படுகின்றது என்பதை பற்றி அவர்கள் உணர வேண்டும். அவர்களுக்கு அதை உணர்த்துவதில் எதிர்க்கட்சிகள் அதிக நேரம் செலவழிக்க வேண்டும். நாடாளுமன்றத்தில் அவர்களுடைய குற்றச்சாட்டுகளுக்கு எதிர்கூக்குரல் எழுப்புவது எவ்வளவு முக்கியமோ அதைவிட மிக மிக முக்கியம் மக்களிடையே இந்த விழிப்புணர்வை தூண்டுவது. நன்றி, வணக்கம்.